வணக்கம், உங்கள் பயணம் சரணுடன். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்னா, பெங்களூர்ல இருந்து ஜவாது ஹில்ஸ், ஜவாது மலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜவாது ஹில்ஸ் தமிழ்நாட்டுல நிறைய பேர் கேப்சர் பண்ணி இருக்கிறாங்க. ஆனா நான் பெங்களூர்ல இருந்து ஜவாது ஹில்ஸுக்கு எப்படி போறதுன்றத ரூட்டை காமிக்கிறேன். இந்த ரூட்டை யாரும் உங்களுக்கு காமிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க கூகுள்ல போட்டாலே அது காமிக்கிற ரூட்டு பின் பாயிண்ட் ரூட்டு தான் காமிக்கும். நான் உங்களுக்கு காமிக்க போற ரூட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க. Welcome to Payanam with Saran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கனகபுரம் நைஸ் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இங்க இருந்து நம்ம டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா 160 கிலோமீட்டர் காமிக்குது. ஸோ கூகுள் மேப் பிரகாரம் 164 ஹவர்ஸ்ன்னு சொல்லுது. So let's reach before that. அதுக்கு ரீச் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பிரேக் லஞ்சு சாப்பிடல. ஸோ லஞ்சு வந்து மேபி விசூர் தாண்டி சாப்பிடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ சி நண்பர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நைஸ் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சிட்டில எல்லாம் கவர் பண்றேன். என் வீட்டுல இருந்து சிட்டில கவர் பண்ண ரொம்ப டிராஃபிக்கா இருந்துச்சு மதிய நேரம். நான் பார்த்தீங்கன்னா நைஸ் ரோடு கனகபுரம் நைஸ் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்க இருந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது ஹில்ஸுக்கு 160 கிலோமீட்டர் காமிக்குது. 4 ஹவர்ஸ்ல ரீச் ஆகலான்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கிறப்ப பெட்ரோல் எல்லாம் ராத்திரியே போட்டாச்சு. பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஏர்லி மார்னிங் 3 o'clock போகலான்னு பிளான் பண்ணது. 3 o'clock கிளம்பி என்ன பண்ணேன்னா ரெடி ஆகிட்டு எல்லாம் வெளியே வந்து பார்த்தா ஃபுல் இடியுடன் கூடிய மழை மாதிரி இல்லை, இடியுடன் கூடிய மழையே தான், ஃபுல் மழை. ஆனா என்னடா பண்றது, ஏன்னா பேக்கிங் பண்ண முடியாது. பேக்கிங் எல்லாம் பண்ணியாச்சு, வைக்கிறதுக்குள்ள ஃபுல்லா நினைஞ்சிருவோம். சரி ஒரு 1-2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணலாம்னு அப்படியே தான் தூங்கிட்டேன். ஸோ 5 o'clock எழுந்து பார்த்தா ஒரே ஒரு வித்தியாசம் தான், 3 மணிக்கு 5 மணிக்கும் இடியில மழை மட்டும் இருந்துச்சு. சரி எப்படா போறதுன்ட்டு திரும்பி போய் உறக்கத்திற்கு சென்று விட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுந்து பார்த்தா 6 மணி. இப்போ எப்படா கிளம்புறது, டெஸ்டினேஷனும் சரி வராது. ஸோ என்ன பண்றது, நாம் எதிர்பார்த்து பார்த்து நடக்கல, வாழ்க்கை நமக்கு கொடுக்கற எதிர்த்து ஏற்றுக்குவோம்னு சொல்லிட்டு இப்போ மதியமா கிளம்பிருக்கிறேங்க லஞ்சு சாப்பிடாம. லஞ்சு எங்க சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்னா, ஒசூர் வந்து கிருஷ்ணகிரிக்கு இடையில சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். நான் அதிகமா வெளியே சாப்பிடுவதில்லை, பார்க்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி நாம் எக்ஸெப்ட் பண்ண மாதிரியே நடக்கலன்னா, எதிர்பார்த்த மாதிரியே நடக்கலன்னா வர்றதை ஏற்றுக்குவோம் சந்தோஷமா, இல்லைங்களா? ஸோ என்னோட சேனல் வருங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தலைவர்களே, மக்களே, நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே. நான் அங்கேருந்து டோல்கேட்ல இருந்து எலக்ட்ரானிக் சிட்டில இருந்து இங்கே வரையும் டிராஃபிக், ஏன்டா இவ்வளோ டிராஃபிக்னு பார்த்தா இங்கே எல்லாமே தீபாவளி சீசன்ல பட்டாசு வாங்க வருவாங்க. ஸோ ஃபுல் கர்நாடகாவே இங்கே தான் இருக்குதுங்க, அதனால தான் டிராஃபிக். ஓகே, ஸோ நாம் இப்போ கடைசியாக இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம்னா அத்திப்பள்ளி. ஆக்சுவலாக இது அத்திப்பள்ளி இல்லைங்க, அத்திபெலை. அத்திப்பள்ளி தமிழ்நாட்டு பார்டரில் இருக்கிறேன். ஹெவி டிராஃபிக்ங்க. ஸோ தாண்டி தான் போகணும். ஸோ இப்பயும் நான் ஃப்ளைவர் மேலே போக போகிறதில்ல, கீழே இறங்கி போகலாம். கீழே இறங்கி போனால் கடை இருக்குமா, மேலே கடை இருக்குமா? கீழே இறங்கி போனால் அட்லீஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, லெஃப்ட்டு ரைட்டு பூந்து போகலாம். மேலே போனால் நெட்டு மரம் மாதிரி நிற்க வேண்டியது தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ளைவர் பாருங்க, ஃப்ளைவர் கட்டி பார்த்தீங்களா? இதான் ஃப்ளைவர். மேலே வந்தீங்கன்னா டூ வீலருக்கு இங்க இருந்தே ஒதுக்கி விட்டுருக்காங்க. தமிழ்நாடுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோங்க. கர்நாடகா பார்டரு முடிஞ்சது. இங்க பூஜவாடி வரையும் அப்படிதான் இருக்கும். மக்களே, இப்பதான் ஜஸ்ட் ஒசூரை பாஸ் பண்ணி வந்தேன். 4 மணி ஆயிடுச்சுங்க இங்கேயே. ஏன்னா எல்லா பெங்களூர்ல மக்களும் பட்டாசு வாங்க தமிழ்நாடுக்கு வந்துட்டாங்க பார்டருக்கு. ஸோ ஹெவி டிராஃபிக்கு கிராஸ் பண்ண இங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஸோ நல்ல ஹோட்டலை தேடிட்டு, நல்ல ஹோட்டல் இல்லைங்க, ஏதோ ஒரு ஹோட்டல் கிடைச்சா போதும்னு இருக்குது. ஸோ ஹோட்டல் பார்த்த உடனே so I'll catch you guys.
ஸோ சார், ಇಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಗರ್ಕ ಖಾನ ಅಂತ ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದೀನಿ. ಹೋಟ್ಲ್ ಎಂಟ್ರಿ ಗೊತ್ತಾಗ್ತಿಲ್ಲ ಗುರು. கிருஷ்ணகிரி மலை, ஐகானிக் ஆஃப் கிருஷ்ணகிரி. இது டோல்கேட் வந்தாச்சு. கைஸ், இங்க லெஃப்ட் எடுக்கணும். Guys, we have to take left here. You go straight and you will go to Salem. Okay, so then now we are heading to the Chennai bypass. நண்பர்களே, கிருஷ்ணகிரியிலிருந்து சென்னை போகிற ரூட்ல வந்துட்டே இருந்தீங்கன்னா பர்கூர் ஊரு தாண்டி மெயின் ரோட்ல பைபாஸ்ல வரணும். வந்துட்டே இருந்தீங்கன்னா செட்டேரின்னு ஒரு ஊர். நான் மேப் உங்களுக்கு லொக்கேஷன்ல டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா செட்டேரின்ற ஊருக்கு இல்லை ரைட் யூட்டர்ன் எடுக்கணும். இப்போ லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா இந்த மலை தெரியுது இல்லைங்களா? இந்த மலையாண்ட ரைட் யூட்டர்ன் எடுத்து நான் நின்றுட்டு இருக்கிறேன். இது ஆக்சுவலாக நான் ரைட் யூட்டர்ன் எடுத்து நின்றுட்டு இருக்கிறேன் கிருஷ்ணகிரி ரூட்ல. சரிங்களா? சர்வீஸ் ரோடு எடுத்துக்கிட்டு இந்த லெஃப்ட் சைடில். ஓகே, ஃபர்ஸ்ட் லெஃப்ட், ஃபர்ஸ்ட் லெஃப்ட் நண்பர்களே, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் புதுப்பேட்டை போகிற வழி. நண்பர்களே, இங்கே ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் போர்டை பார்த்த மாதிரி மல்லப்பள்ளி, புதுப்பேட்டை, திருப்பத்தூர். நாம் திருப்பத்தூர் போயிட்டு அங்கேருந்து ஜவாது ஹில்ஸ் போக போகிறோம். நண்பர்களே, நாம் ரைட் எடுத்துக்கணும். லெஃப்ட் போனீங்கன்னா திருப்பத்தூர். தெரியுதுங்களா? So now we have to go to Tiruvannamalai road. ನಾವು நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதூர் ரோடு அப்படின்னு லெஃப்டில் இருக்கு பார்த்தீங்களா? இங்கே தான் லெஃப்டில் போகணும். So take a left and see. So நண்பர்களே, இரவு ஆகிடுச்சு, ராத்திரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தேன், ஆனால் ஆகலை. ஸோ என்னுடைய நண்பர் ஒருத்தர் இங்கே தான் இருக்கிறாரு. ಹೇಗಿದೆ ಹೇಳಿ. ஸோ நண்பர்களே, யாராவது நைட்ல ஜவ்வாது மலை வழியை காமிச்சிருக்காங்களா? நீங்க பாருங்க, இப்ப ஜவ்வாது மலை ரோட்டு, அது ராத்திரியில ஹில் ஸ்டேஷன் சைட் கைஸ்.
ஸோ நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ ஃபைனலாக டெஸ்டினேஷன் வந்திருக்கிறோம். 9 o'clock ஆயிடுச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ரெசார்ட்டோ ஹோட்டலோ எதுவுமே கிடையாது ஸ்டே பண்ணேன். ஸோ இதுதான் என்னுடைய நண்பர் மிஸ்டர் நவீன். ஸோ இவரோட உதவியால் இங்கே லோக்கல் ரிலேஷன்ஸில் தெரிஞ்சவங்களோட வச்சு எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா கெஸ்ட் ஹவுஸில் லைட் இல்லை, ஒய் பவர் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, எதுவும் இல்லாததுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அந்த மாதிரி. ஸோ இது நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்தேன் இங்கே சமைச்சு சாப்பிட்லான்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா டைம் 9 o'clock ஆயிடுச்சு. லொக்கேஷனு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வெறும் ஸ்நாக்ஸு சைட் டிஷ் மட்டும் பண்ணலான்னு பிளானு. தலைவர் எக் புர்ஜிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு. மிஸ்டர் நவீன், ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஏதாவது சொல்லுங்கள். நோ கமெண்ட்ஸ், ஒன்லி ஆக்ஷன்னு இறங்கிட்டாரு. என்ன பெரிய வேலையை செய்கிறாரு, வெங்காயத்தை உரிக்கிறாரு, அதுதான் பெரிய விஷயம். ஸோ இவர் தான் நண்பர். இவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம மலையேறி இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ thanks mister Naveen. எல்லாரும் இவருக்கு ஒரு thanks சொல்லிவிடுங்க.
ஹாய்.
ஹாய். எப்படி பேசிட்டாரு. ஓகே, ஸோ இதுதாங்க ஸ்டவ்வு. ஃபர்ஸ்ட் டைம் சமைக்க போகிறேன். ஐ மீன் அவுட்டோரில். வீட்டிலலாம் சமைச்சிருக்கிறேன், அவுட்டோரில் சமைக்க போகிறோம். ஸோ ஸ்டவ்வெல்லாம் செட்டப் பண்ணிட்டு வரேன்.
ஹாய்.
ஐயோ, இவர் ஏதோ ஆக்ரோஷமாயிட்டார் பாருங்க. ஆக்ரோஷமாயிட்டார். நோ நோ, நைட்டில் வேணாங்க, நைட்டில் வேணாம், இதெல்லாம் கேஸ் ஆகிடும்.
Don't.
ஆமாம் ஆமாம், கேஸ் ஆகிடுங்க. ஸோ கைஸ், ஸ்டவ் செட்டப் பண்ணுறேன், then I'll come back. Stove ரெடியாக இருக்கு. ஸோ சமையல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி தேவையான ஐட்டங்கள் இதோ ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிற. கைஸ், நைட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறோம், 10 மணி. கொஞ்சம் லைட்டிங்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, தலைவர் அருவாமனை வச்சு அரைச்சிட்டு இருக்கிறாரு.
அருவாமனை இல்லை,
அருவாங்க, அருவாமனையும் இல்லை, அருவாது சார். அது ஏங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் உங்களுக்காக. இதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, தலைவர் பாருங்கள், வீட்டில் கூட இவ்வளோ அறுத்துருக்க மாட்டார், இங்கே இருக்கு.
இன்னும் மேரேஜ் ஆகல.
பேச்சுலரு ஏ நோ மேட்ரிமணிப்பா, நோ மேட்ரிமணி எல்லாம் மடக்காகலாம். நோ மேட்ரிமணி, ஒன்லி யூடியூப். ಹೋದ್ರೆ ಡಾಬಾ ಹೋಟ್ಲಿಗೆ போனால் 300 ரூபாய் கொடுத்து சாப்பிட்றாங்க இல்லைங்களா? இதே நாம செஞ்சு சாப்பிட்டா 300 ரூபாய் 300 ரூபான்றாங்க. பாருங்க நண்பர்.
அவனுங்களே வந்து பெப்பர் போடுறதில்ல, சில்லி போட்டு தான் போடுறாங்க. ஏன் தெரியும் எனக்கு.
ஆமாம்,
நான்லாம் ஹோட்டல் கடை வச்ச ஆளு.
காரம் ஜாஸ்தி.
காரம் ஜாஸ்தி இல்லை, காரம் ஜாஸ்தி இல்லை.
ಸೂಪರಾಗಿದೆ நண்பர். நம்மளே செம ಸೂಪರ್ ಗುರುಗಳೇ, ಸೂಪರ್ ಆಗಿದೆ ಎಗ್ ಬುರ್ಜಿ.
அவ்வளோதான். ஆப் பண்ணு அவ்வளோதான் வரும்.
ಅಷ್ಟೇ, ಈಗ ಆಫ್ ಮಾಡಿ.
என்ன எங்கள் அப்புறம் ஆஃப் பண்ணிக்க, ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடலாம்.
ಸೊ ಗುರುಗಳೇ, ಎಗ್ ಬುರ್ಜಿ ರೆಡಿಯಾಗಿದೆ. ಮಧ್ಯರಾತ್ರಿ ಅಲ್ಲ, ಈಗ 9:30 ಆಗ್ತಾ ಇರ್ಬೇಕಷ್ಟೇ, ಆದರೆ ಮಧ್ಯರಾತ್ರಿ ಥರ ಕಾಣಿಸ್ತಿದೆ ಎಗ್ ಬುರ್ಜಿ.
நாளே மாடுதலே
நாங்கள் தான் பண்ணோம்,
நாங்கள் தான் சாப்பிட்ணும், நாங்கள் தான் சாகணும்.
நல்லா இருக்கு. ஸோ மிட் நைட்டில் ஏதோ ஒன்று சமையல் பண்ணலாம் ஒரு ஹில் ஸ்டேஷனில் போய் அப்படின்னு ஒரு நல்ல பிளான் பண்ணேன். ஸோ நல்லா வந்திருக்கு, வாசனை நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம். It's explore and feel as the slogan says. நண்பர்களே, உங்கள் பயணம் சரணுடன். Guys, your journey begin with Saran. Good night, see you tomorrow.